வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்க போகிற சக்கரத்தின் பெயர் கிரீட சக்கரம், அல்லது இதை துரியம்னு சொல்லுவாங்க. சம்ஸ்கிருதத்தில் சகசிராரான்னு சொல்லுவாங்க. எங்கே இருக்குது? ஏழாவது சக்கரம். இங்கே தலையிலேருந்து ஒரு ஆறு அங்குல உயரத்தில் தான் இந்த சக்கரம் இருக்குது. ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது நம்மளுடைய ஆன்மா வந்து இந்த ரெண்டு இந்த எலும்பு இருக்கு இல்லையா, இந்த மண்டையில் இருக்கிற அந்த எலும்புகள் கூடாமல் ஒரு இடத்துல லேசாக திறந்துருக்கும். சின்ன குழந்தைங்கள பார்த்திங்கன்னா அந்த இடத்துல ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அந்த இடத்துல. அங் அது மூலமாக தான் வந்து ஆத்மா வந்து உள்ளார நுழையுமா. அதே மாதிரி நம்ம உலகத்தை விட்டு போகும்பொழுதும் ஆத்மாவும் நம்ம உடல்லேருந்து அந்த மூலமாக தான் வெளியில் போகுமா. இது நம்ம தலைக்கு மேலே ஒரு கிரீடம் மாதிரி இருக்கிறதால கிரீடம் சக்கரம்னு சொல்கிறாங்க. அது எக்ஸாக்ட் டிரான்ஸ்லேஷன் நினைக்கிறேன். இதை துரியம் சகசிராரான்னு சொல்லலாம். இந்த சக்கரத்தோட நிறம் வந்து வயலட். அது ஒரு ஆயிரம் இதழ்கள் கொண்ட ஒரு தாமரை மலர் மாதிரி இருக்குது. அதனால தான் சகசிராரா. சகசிராரான்னா ஆயிரம் இதழ் கொண்ட தாமரை மலர்னு பொருள். அது இந்த மேலே இருக்குது. அது ஞானக்கண்ணால் பார்த்தவங்க யாரால் ஆறாவெல்லாம் பார்க்க முடியுமோ அவங்கள இதெல்லாம் ஒரு ஒரு சக்கரமுக்கும் ஒரு அமைப்பும் இருக்குது. நான் அதெல்லாம் அவ்வளோ டீட்டெயிலாக சொல்லலை, இதில் இப்போ இதில் சொல்கிறேன். Because அதோட பேரே வந்து சகசிராராங்கிறதால. இந்த சக்கரை வந்து இதன் மூலமாக தான் நம்மளுடைய நாம் பிரபஞ்ச சக்தியோட தொடர்பு கொள்கிறோம். நம்மளுடைய இருக்கிற அந்த நான் என்ற அந்த சிறிய ஆத்மா இருக்கு இல்லையா, அது பரமாத்மா கூட கனெக்ட் ஆகுறது, அது கூட தொடர்பு கொள்வது இந்த க்ரௌன் சக்கரா மூலம் தான். இந்த இந்த சக்கரம் வந்து திறந்திருக்குது, நல்லா வேலை செய்யுது அப்படின்னா என்ன இருக்கும்? நம்மளால் வந்து நம்ம வந்து ஒரு பரமாத்மா கூட ஒன்றிட்டோன்னு அர்த்தம். நம்ம ஒரு கடவுளாக இருந்தால் கடவுளுக்கு யார்கிட்டயாவது பாரபட்சம் காமிப்பாரா? கிடையாது. கடவுள் இந்த சக்தி வந்து யாரையும் பாகுபடுத்தாது. இவன் உயர்ந்தவன் கீழே, இவன் பணக்காரன் ஏழை, இவன் அசிங்கமாக இருக்கான், இவன் அழகாக இருக்கா, இதெல்லாம் கிடையாது. அந்த சக்திக்கு எல்லாமே அது சக்தியாக தான் பார்க்கும். அந்த சக் எல்லாமே படைப்பின் உருவம் தானே, எல்லாத்தையும் பார்க்குறவங்க. அப்படி இருந்தால் அந்த இந்த சக்கரம் வந்து திறந்திருந்தால் நம்ம எப்படி இருப்போம்? ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கிறோம். அப்போ நம்ம வந்து எல்லாரையும் நேசிப்போம். கருணை காருண்யம் வந்து நம்ம மனசில் பொங்கும். யாரையும் வந்து அன அரவணைச்சு போகிற குணம் இருக்கும். எல்லார்கிட்டையும் அன்பாக இருப்போம். ஏன்னா நம்ம தான் ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கோம், யார்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்க மாட்டோம். நம்ம கொடுக்கறத ஒண்டி தான் நம்ம வேலைன்ற மாதிரி இருப்போம். நம்ம பிறந்ததே எல்லாருக்கும் கொடுத்து பகிர்ந்து வாழறது தான் நம்ம எண்ணன்ற மாதிரி இருப்போம். மிக உயர்ந்த ஒரு நிலையில் இருப்போம் நம்ம.
இதே வந்து கொஞ்சம் மூடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது ஓ வாசனைகள்னு சொல்லுவாங்க, சந்தர்ப்ப சூழ்நிலை, இதனால் இந்த இந்த சக்கரத்தை வந்து சரியாக அது வேலை பண்ணலை அப்படின்னா என்ன இருக்கும்? சிடு சிடுன்னு இருப்பாங்க, யாரை பார்த்தாலும் எரிச்சல், கோவம், ஒரு ஒரு பர்பஸ்லெஸ்ஸான ஒரு லைஃப், ஒரு எதுலேயும் ஒரு பதற்றம், அவசரம், தலைவலி வேறு வரும், ஒற்றை தலைவலி, அது இதெல்லாம் வேறு வரும். இப்போ என்ன பண்ணுறது எப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், இதோட பீஜ மந்திரம் தான் ஓம் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஓம் தான் இதோட பீஜ மந்திரம். இதுக்கு வந்து எல்லா இதுக்கும் ஒரு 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 மூலகம் சொன்னோம் இல்லையா? இப்போ மூலாதார சக்கரத்துக்கு வந்து பூமி தான் மூலகம். இப்போது ஹார்ட் சக்கராவுக்கு வந்து காற்று மூலகம், மணிப்பூரகத்துக்கு வந்து நெருப்பு மூலகம், இந்த சுவாதிஷ்டான சக்கரத்துக்கு வந்து நீர் மூலகம். அந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு ஒரு மூலகம் இருக்கே, இதுக்கு அது மாதிரி மூலகம் இருக்குன்னா இல்லை. கான்ஷியஸ்னஸ், நாலேஜ், நோயிங், தெரிந்து கொள்வது தான் இதோட மூலகம். அது கொஞ்சம் ஹையர் லெவல் தான், நம்மளால் எப்படி புரிஞ்சிக்க முடியுமோ உங்களுக்கே புரியும். நான் அதை விளக்க விரும்பலை, ஏன்னா நம்மளே நம்மளால் அறிய முடியும் இதோட வேலை என்னங்கிறது. நான் வந்து இதுக்கு இது இந்த சக்கரத்தை வந்து ஊக்குவிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? நான் இறைவனுடன் தொடர்பு கொண்டிருக்கிறேன், ஐ ஆம் தட்டுன்னுவாங்க, சோ ஹம்னு சொல்லுவாங்க, I am that I am, அது அதை மாதிரி சொல்லலாம். நிறைய நம்ம உண்டாக்குறது தானே அஃபர்மேஷன்ஸ் நிறைய சொல்லலாம். I am connected with the universe, universe is guiding me, இந்த மாதிரி அஃபர்மேஷன்ஸ் சொல்லலாம். நம்ம வந்து முத்திரைகளை உபயோகித்து ஓம் மந்திரத்தை அமைதியாக உள்ளுக்குள்ளாரே மனசுக்குள்ளாரையே சொல்லி இந்த சக்கரத்தை புதுப்பிக்கலாம். உண அது அது ஒழுங்காக ரீஜுவனேட்னா புதுப்பிக்கிறது, அதை திறந்து நல்ல நிலையில் வைக்கலாம். அதோட பிளாக்கெல்லாம் எடுத்துட்டு அதோட தடையெல்லாம் களைஞ்சிட்டு அதை சுத்தமாக பியூர் வழியாக அதோட கிளென்ஸ் பண்ணிவிட்டு அதை வேலை செய்ய வைக்கலாம். இதுக்கு என்னென்ன முத்திரை, ரெண்டு முத்திரை நான் நேற்று சொன்னேன். ஒன்று வந்து டீ எல்லாத்தையும் கையெல்லாம் பின்னிக்கிட்டு சுண்டு விரலை சேர்த்துக்கணும், மகாமயூரி முத்திரை, கட்டை விரல் இப்படி இருக்குது, மகாமயூரி முத்திரை பண்ணலாம். இன்னொன்று வந்து மண்டல முத்திரை. மண்டல முத்திரை காமிச்சிருக்கேன் இல்லையா, பார்த்து ஞாபகம் இருக்கா? இங்கே பாரு, இந்த சுண்டு விரலை வந்து கட்டை விரல் இப்படி பின்னிக்குது, இந்த மோதிர விரல் ரெண்டும் மேலே எழுந்து வந்துடுது. ஓகே, இதுக்கப்புறம் இந்த கையோட நடு விரலை இன்னொரு கையோட ஆட்காட்டு விரல் இப்படி லேசாக பிடிச்சிக்குது. இதே மாதிரி இது ஒரு மண்டல அமைப்பு, அருமையான அமைப்பு இல்லை. இது வருது. இது வந்தாலும் இதை வச்சுக்கிட்டு இங்கே இருதயத்துக்கு நேராக வச்சுட்டு நம்ம வந்து மனசுக்குள்ளாரே ஓம் சொல்லி ஆழ்ந்த மூச்சை இழுத்து ஆழ்ந்த மூச்சு விடணும். நம்மளுக்குள்ளாரே ஒரு புத்துணர்வு வரும். நம்ம வந்து பிரபஞ்சத்தை கூட இணைகிறோம். எனது ஆத்மாவும் பரமாத்மா இணையுது அப்படின்னு சைலண்ட்டாக மனசுக்குள்ளார ஓம் சொல்லுங்கள். இது இருக்கும். இன்னும் எளிதாக ஒரு முத்திரை சொல்கிறேன். முதல்ல கஷ்டத்தெல்லாம் சொல்லிவிட்டு கஷ்டமான முத்திரையை சொல்லிவிட்டு கடைசியாக இப்போ எளிதாக ஒரு முத்திரை சொல்கிறேன். அது பேரே சஹஸ்ரா முத்திரை தான். கட்டை விரல், ஆட்காட்டி விரல் ரெண்டு இப்படி ஒரு பிரமிடு மாதிரி சேர்த்துக்கிறோம். இதை வந்து இருங்க தலைக்கு மேலே வைக்கணும். ஆறு அங்குலத்துக்கு உயரத்தில் தானே இது இருக்குது. அதனால் இதை தலைக்கு மேலே வச்சுட்டு கண்ணை மூடி மனசுக்குள்ளாரே ஓம் சொல்லி ஓம் மூச்சு ஆடணும். மனசுக்குள்ளாரே சொல்லணும். நீண்ட மூச்சு இழுக்குதணும், வெளியில் விடணும். எவ்வளோ நாழி வைக்க முடியுமோ பண்ணுங்க. பண்ணால் இந்த சகசராரா அல்லது கிரீட சக்கரம் வந்து வேலை நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். நம்மளை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகும். ஏழு சக்கரங்களையும் பார்த்தாச்சு. இனிமேட்டு சில சில கண்டிஷனுக்கு எவ் என்னென்ன நிலைக்கு என்ன மாதிரி முத்திரைகள் அவையிலையும் பார்க்கலாம். ஆயிரக்கணக்கில் முத்திரை இருக்குது, சொல்ல முடியல. எவ்வளோ நாலேஜ் இருக்குது, எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்காங்க. சும்மா நம்ம கைக்குள்ளாரையே நம்ம வந்து உடம்பை குணப்படுத்திக்கலாம். மனம், எண்ணங்கள் எல்லாத்தையுமே தெளிவாக்கிக்கலாம். செய்து வளமாகவும் நலமாகவும் சந்தோஷமாகவும் வாழலாம். வாழ்க வளமுடன்.